நிக்கோலஸ் கேஜ் மற்றும் லியோனார்டோ டிகாப்ரியோ போன்ற பணக்கார தனியார் சேகரிப்பாளர்களால் இயக்கப்படும் லாபகரமான டைனோசர் புதைபடிவ வர்த்தகம் செழித்து வருகிறது. இது அருங்காட்சியகங்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் அதிக விலை கொடுக்க முடியாமல் போகும் நிலையை உருவாக்குகிறது. பூமியின் வரலாறு மற்றும் பரிணாமத்தை புரிந்துகொள்வதற்கு இந்த அறிவியல் அணுகல் இன்றியமையாதது. ஆனால் முக்கியமான மாதிரிகள் தனியார் மாளிகைகளில் பூட்டப்படுவதால் முக்கிய ஆராய்ச்சி மற்றும் பொது கல்விக்கு அணுகம் கிடைக்கவில்லை. அறிவியல் பாரம்பரியத்தை வணிகமயமாக்குவது உட்பட அனைவரின் நலனுக்காக இந்த பொருள்களை பாதுகாக்க வேண்டிய அவசியம் குறித்து விவாதம் மையமாக உள்ளது. ஸ்டான் எனும் டைரனோசொரஸ் ரெக்ஸ் எலும்புக்கூடு ஒரு அநாமதேய வாங்குபவருக்கு முப்பத்தொன்று டாலர் எண்பது சென்ட் மில்லியனுக்கு விற்பனை செய்யப்பட்டது ஓர் உதாரணமாகும். மாற்றத்திற்கான வக்கீல்கள் அறிவியல் அணுகலைப் பாதுகாக்க கடுமையான விதிகளை வலியுறுத்துகின்றனர். இந்த புதைபடிவங்கள் பணக்காரர்களுக்கான பொருட்கள் அல்ல, நமது பகிரப்பட்ட இயற்கை பாரம்பரியத்தின் ஒரு பகுதி என்பதை வலியுறுத்துகின்றனர்.